ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது இதுதான் TIANDY பிராண்ட்லயே வந்துக்கிற 4G solar camera. இந்த கேமரா பாக்ஸ்ல என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த கேமராவோட பாக்ஸ்ல ஒரு சோலார் பேனல் ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்தது சோலார் பேனல் ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஸ்டாண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்தது கேமராவையும் சோலார் பேனலையும் ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த கேமரா கொடுக்குறாங்க. இதுதான் இந்த பாக்ஸ்ல இருந்தது. இந்த சோலார் கேமரா ஹவுசிங் பார்த்தோம்னா பிளாஸ்டிக் ஹவுசிங் தான், மெட்டல் கிடையாது, பிளாஸ்டிக் ஹவுசிங் தான். இந்த கேமரா பார்க்கும்போது பார்த்தோம்னா மேல ஒரு கேமரா இருக்குது, கீழே ஒரு கேமரா இருக்குது. மேலே உள்ள கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, ஆனால் அப் அண்ட் டவுன் மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி கீழே உள்ள கேமரா பேன் டில்ட் பண்ண முடியும். இந்த கேமராவை பேன் பண்ணும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 0 டிகிரியிலிருந்து கிட்டத்தட்ட 345 டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும். டில்ட்டுங்கிறது 15 டிகிரியிலிருந்து 90 டிகிரி வரைக்கும் டில்ட் பண்ண முடியும். இந்த ரெண்டு கேமராவுடைய லென்ஸ் டைப் பார்த்தோம்னா ஃபிக்ஸ்டு ஃபோக்கல் லென்ஸ் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு கேமராவுடைய லென்ஸ் சைஸ் பார்த்தோம்னா 4 mm கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டு கேமரா பார்த்தோம்னா 3 மெகாபிக்சல் பிளஸ் 3 மெகாபிக்சல் கொண்ட கேமரா. இதுல கொடுக்குற ரெண்டு கேமராவுமே ஃபுல் டைம் கலர் கேமரா தான். மேல 4 LED light கொடுக்குறாங்க. அதே மாதிரி கீழே 4 LED light கொடுக்குறாங்க. அதே மாதிரி சைடில் பார்த்தோம்னா ரெட் அண்ட் ப்ளூ வந்துட்டு அலாரம் ஃபிளாஷ் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு கேமராவுடைய மேக்ஸிமம் ரெசல்யூஷன் பார்த்தோம்னா 2304 × 1296, கிட்டத்தட்ட 15 FPS கிடைக்கும். இந்த கேமரா ஃப்ரண்ட் சைடு பார்த்தோம்னா இங்க ஒரு மைக் இருக்குது, இங்க ஒரு ப்ளூ இண்டிகேஷன் இருக்குது. இந்த கேமரா பேக் சைடு பார்த்தோம்னா ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இந்த கேமரால ஸ்பீக்கரும் மைக்கும் எதுக்காகன்னு பார்த்தோம்னா ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கவும் முடியும். அதே மாதிரி நம்ம 2-way audio communication கொடுக்கவும் முடியும். இந்த கேமராவில் ஆன் போர்ட் ஸ்டோரேஜ் பார்த்தோம்னா அதிகபட்சம் 256 GB வரைக்கும் மெமரி கார்டு யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கேமராவுக்கு தேவையான பவர் பார்த்தோம்னா 5 வோல்ட் 2 ஆம்பியர் தேவைப்படுது. அதே மாதிரி இந்த கேமராவோட பேக் சைடு பார்த்தோம்னா இங்க பேட்டரி கொடுக்குறாங்க. இந்த பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தோம்னா 10,400 mAh கொண்ட பேட்டரி கொடுக்குறாங்க. இந்த பேட்டரி ஆனது ஒன்ஸ் ஃபுல்லா ஆயிடுச்சுன்னா நமக்கு 12 ஹவர்ஸ் பேக்கப் கிடைக்குது. இந்த கேமராவை கான்ஃபிகர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா இது மாதிரி ஒரு 4G sim card வாங்கிக்கோங்க. வாங்கின சிம் கார்டை இந்த கேமராவில் சிம் கார்டு ஸ்லாட்ல நானோ சிம் தான் போடுற மாதிரி இருக்கும். நானோ சிம் போட்டுக்கோங்க. அடுத்தது ரெக்கார்டிங்காக மெமரி கார்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கேமராவை ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ண பிறகு கேமரா வார்ம் அப் ஆகும். வார்ம் அப் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா நம்மளுடைய ஸ்மார்ட் போன்ல ஈஸி லைவ் பிளஸ் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்க. அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண பிறகு மெயில் ஐடி யூஸ் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ண அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கோங்க. இங்க ஆட் நியூ கேமரா ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு இங்க அக்ரி அண்ட் கண்டினியூ இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு கேமரா பெர்மிஷன் கேட்கும், அதுக்கு அலோவ் கொடுங்க. அலோவ் கொடுத்த பிறகு ஸ்கேன் வந்துடும். இந்த கேமராவோட பேக் சைடில் QR code இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸ்கேன் பண்ணியாச்சு இப்போதைக்கு. இதுக்கு இப்போ நம்ம கேமராவுக்கு நேம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஜஸ்ட் நம்ம எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அங்கே நேம் கொடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் இப்போதைக்கு நான் லேண்ட் அப்படி மாதிரி கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக் கொடுத்துட்டு கீழே சேவ் கொடுக்குறேன். சேவ் கொடுத்த பிறகு லோட் ஆகும். இப்போதைக்கு கேமராவுக்குன்னு ஒரு பாஸ்வேர்ட் கேட்கும், நம்ம பாஸ்வேர்ட் கொடுக்கலாம். ஒரு பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்த பிறகு லோட் ஆகும். லோட் ஆன பிறகு கேமரா ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். இப்போதைக்கு கேமரா ஆட் ஆகிடுச்சு. ஜஸ்ட் ஒன்ஸ் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கேமரா ஆட் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு ப்ளே பண்ணலாம்.
இப்போதைக்கு நம்ம மோர் ஆப்ஷன் கொடுத்தோம்னா இந்த கேமரா ரெண்டு ஸ்க்ரீனுமே தெரியும். சேனல் 1 சேனல் 2ன்னு போட்டிருக்கோம். ரெண்டு கேமரா வியூ பண்ணி பார்க்க முடியும். அதுமாதிரி பேண்டில் பண்ணுறது வந்து கீழே ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆப்ஷனை வச்சு நம்ம லெஃப்ட்னா லெஃப்ட்டு, ரைட்னா ரைட்டு, அப்னா அப்பு, டவுன்னா டவுன் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஸ்க்ரீனை மாற்ற முடியும். இந்த ரெண்டு ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, அதை மாற்ற முடியும். ஜஸ்ட்டு இந்த ஆப்ஷன் போயிட்டு எந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்க்ரீனாகவும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனாக பார்க்கலாம், நம்ம ஒவ்வொரு ஸ்க்ரீனாகவும் பார்க்கலாம். அப்படி இல்லை ரெண்டு ஸ்க்ரீனாகவும் நம்ம பார்க்க முடியும். இது மாதிரியும் பார்க்க முடியும். அதே மாதிரி இப்படியும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இப்படியும் பார்க்கலாம். அதே மாதிரி எஸ்டிலேருந்து ஹெச்டி மாற்றி பார்க்கலாம். ஹெச்டி மாற்றும் போது தான் இந்த கேமராவுடைய 3 மெகாபிக்சல் ஒர்க் ஆகும். ஸோ இப்போதைக்கு நான் எஸ்டிலே ப்ளே பண்ணுறேன். அடுத்து பார்த்தோன்னா நம்ம 2-வே டாக் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணோம்னா 2-வே ஆடியோ யூஸ் பண்ண முடியும். இப்போதைக்கு நம்ம 2-வே ஆடியோ யூஸ் பண்ண முடியும். அடுத்து கேமரா ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ரெக்கார்ட் பண்ணுறது பார்த்தோம்னா நம்ம செலக்ட் பண்ணுற கேமரா ரெக்கார்ட் ஆகும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மேலே உள்ள கேமரா செலக்ட் ஆகிருக்குது. ஜஸ்ட்டு இந்த கேமரா ரெக்கார்ட் ஆகும். இப்போதைக்கு நம்ம பர்மிஷன் கொடுத்துடலாம். கொடுத்துட்டோம்னா இங்கே கேமரா உள்ள கேமரா ரெக்கார்ட் ஆகுது. அதுமாதிரி கீழே உள்ள கேமரா செலக்ட் பண்ணிட்டு இதையும் ரெக்கார்ட் பண்ணலாம். ரெண்டுத்தையுமே ரெக்கார்ட் பண்ண முடியும். இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு. அடுத்து ஃபோட்டோ எடுக்கலாம். இதுமாதிரி ஃபோட்டோ எடுக்க முடியும். அடுத்ததான் முக்கியமான செட்டிங்ஸ்லாம் வந்துட்டு இந்த கான்ஃபிகரில் இருக்குது. கான்ஃபிகருக்குள்ளே போயிடலாம். கான்ஃபிகர் போயிட்டோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா சேனல் நேம், சேனல் நேமுக்குள்ளே போயிடலாம். சேனல் நேமுக்குள்ளே போயிட்டு ரெண்டு சேனலுக்கும் நேம் மாற்றிக்கலாம். அடுத்து பவர் மேனேஜ்மெண்ட் இருக்குது. இதில் 86% வந்துட்டு சார்ஜ் இருக்குது. நம்ம உள்ளே போயிடலாம். உள்ளே போன பிறகு பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்க வேண்டிய மூடு பார்த்தோம்னா இங்கே இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான். இதுதான் கன்டினியூஸாக ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இப்போதைக்கு நான் வெளியே வந்துடுறேன். அடுத்து அலாரம் அண்டு மெசேஜஸ், இதுதான் முக்கியமான செட்டிங்ஸ் இது. அதே மாதிரி இப்போ இந்த ரெண்டு சேனலில் எந்த சேனலுக்கு நம்ம செட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஜஸ்ட் செலக்ட் பண்ணால் மட்டும் போதும். இங்கே ஸ்மார்ட் அலாரம் வந்துடும். ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தோம்னா ஹியூமன் டிடெக்ஷன் ஆனில் இருக்குது. அதே மாதிரி வெஹிக்கிள் டிடெக்ஷன் ஆனில் இருக்குது. ரிசீவ் நோட்டிஃபிகேஷன் ஆனில் இருக்குது. இது மாதிரி அடுத்து மெசேஜ் எப்போ வரணும், அதாவது 2 மினிட்ஸ் ஒன்ஸ் போட்டிருக்குது. நம்ம இதை மாற்றிக்க முடியும். நம்ம 30 செகண்ட்ஸ் ஒன்ஸ் வரணும்னு கூட செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்து ஏரியா செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம்லெட் டைம் செட் பண்ணிக்கலாம். அடுத்தது லிங்கேஜ் கேப்சர் வச்சுக்கலாம், லிங்கேஜ் வீடியோ. அதேமாதிரி அலாரம் டோன் செட் பண்ணிக்கலாம். அடுத்தது லிங்கேஜ் ட்ராக்கிங் இருக்குது, வேணா ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து லிங்கேஜ் வார்னிங் லைட் இருக்குது, அது வேணா ஆன் பண்ணிக்கலாம். இது ஆன் பண்ணும்போது தான் நமக்கு அந்த லைட் வரும். அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த சென்சிட்டிவ் லெவலை குறைச்சிக்கலாம், அதிகமாக்கிக்கலாம். இது மாதிரி நம்ம செட்டிங்ஸ் நிறைய இருக்குது. இதில் எது உங்களுக்கு செட் ஆகுமோ அதை மாற்றிக்கலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு பேக் வந்துடலாம். இது மாதிரி ஒவ்வொரு சேனலுக்கும் இண்டிவிஜுவலாக பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக இருக்குது. அது எது உங்களுக்கு வேணுமோ செட் பண்ணிக்கலாம். லோக்கல் ரெக்கார்டுக்குள்ளே போயிடலாம். இதில் பார்த்தோம்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
கீழே இருக்கிறது ஃபுல்லாக வந்துட்டு மெமரி கார்டு சம்மந்தப்பட்டது தான். நம்ம எவ்வளோ ஜிபி மெமரி கார்டு போட்டிருக்கிறோம், எவ்வளோ யூஸில் இருக்குது, எவ்வளோ ஃப்ரீ இருக்குது, எல்லாத்தையும் பார்க்க முடியும். அதே மாதிரி மெமரி கார்டு வேணால் ஃபார்மேட்டும் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மூட் கான்ஃபிகரேஷன் இருக்குல்ல, இதில் போனோம்னா இங்கே டைமிங்கில் பார்த்தோம்னா ஃபுல் டைம் இருக்குது. இது மாதிரி ஃபுல் டைம் ரெக்கார்டிங் ஆன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு 24/7 ரெக்கார்ட் ஆகும். ஸோ இந்த ஆப்ஷன் தான் பெஸ்ட்டு. ஸோ இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் பேக் வந்துடலாம். க்ளவுட் வேணுங்கிறவங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க இந்த ரெண்டு கேமராவுக்கும் தனித்தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த ஃபில் லைட் செட்டிங்ஸ் இருக்கு இல்லையா, இந்த செட்டிங்ஸ்குள்ளே போயிடுங்க. இந்த செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தோம்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான், ஃபுல் கலர் மோடில் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த camera full and full full colour camera இது. ஸோ வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது இந்த ஃபுல் கலர் மோட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இது சேனல் 1க்கு தான். அதேமாதிரி சேனலுக்கு 2க்கும் பார்த்தோம்னா நம்ம இந்த ஃபுல் கலர் மோட் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இருட்டாயிடுச்சுன்னா லைட் எரியும். அடுத்தது மோர் ஆப்ஷனுக்குள்ளே போயிடலாம். இந்த ஆப்ஷனில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இமேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த இமேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட் மூலியமாக பிரைட்னஸ்ஸு, கான்ட்ராஸ்ட் இதெல்லாம் வந்து அதிகமாக்கிக்கலாம், குறைச்சிக்கலாம். ரெண்டு சேனலுக்குமே பண்ண முடியும். ரெண்டு சேனலுக்குமே மாற்றி மாற்றி எந்த சேனல் வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து வீடியோ என்கிரிப்ஷன் இருக்குது. அடுத்து வாய்ஸ் அப்லோட் இருக்குது. இதில் பார்த்தோம்னா நமக்கு தேவையான வாய்ஸை அப்லோட் ரெக்கார்ட் பண்ண முடியும். 10 செகண்ட் வரை ரெக்கார்ட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்க முடியும். அதாவது கஸ்டமைஸ் வாய்ஸ் கொடுக்க முடியும். அது இங்கே தான் பண்ண முடியும். அடுத்து ஸ்டேட்டஸ் இண்டிகேஷன் இருக்குது. இந்த இண்டிகேஷன் ஆஃப் பண்ணிட்டோம்னா இங்கே எரிய இந்த ப்ளூ லைட் ஆஃப் ஆகிடும். ஜஸ்ட் இப்போ ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணும்போது அந்த ப்ளூ இண்டிகேஷன் ஆஃப் ஆகிடும். இது மாதிரி வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். ஏன்னா இது மாதிரி இருக்கும்போது அங்கே கேமரா ஆனில் இருக்குன்னு தெரியாது. ஸோ வேணும்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த TIANDY கேமராவுடைய கான்ஃபிகரேஷன் மற்றும் இந்த கேமராவோட முக்கியமான செட்டிங்ஸ் என்னென்ன பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த கேமராவில் எனக்கு என்ன பிடிச்சிருக்குது, எனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்ச விஷயத்த சொல்கிறேன். இந்த கேமராவோட ஹவுசிங் நல்லா இருக்குது. மற்ற பிராண்டு மாதிரி இல்லாமல் இந்த பிராண்டில் கொஞ்சம் யூனிக்காக நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த camera full time colour camera தான், ஐஆர்லாம் கிடையாது, ஃபுல் டைம் கலர் கேமரா தான். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமரா இருக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த கேமராவை பேன் டில்ட் பண்ணலாம், பிரச்சனையே கிடையாது. பட் ஆனால் இந்த கேமரா பேன் பண்ண முடியும். மேனுவலாக நம்ம தேவைக்கேற்ற மாதிரி பேன் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்படியும் பேன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டில்ட்டு இந்த கேமராவை மேலேயும் கீழேயும் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ரொம்ப அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த ரெண்டு கேமரா வீடியோவை தனித்தனியாக ரெக்கார்ட் பண்ண முடியுது. ரெக்கார்ட் பண்ணி அந்த கேமராவுடைய வீடியோ ரெசல்யூஷனை செக் பண்ணோம்னா கரெக்டாக 3 மெசால் கரெக்டாக வந்துடுது. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ரெண்டு கேமராவுக்கும் தனித்தனி நேம் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு கேமராவுக்கும் தனித்தனியாக அலாரம் செட் பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் ரொம்ப பிடிச்சது, நல்லா இருக்குது. அடுத்து இந்த கேமராவில் எனக்கு பிடிக்காதது என்னன்னு பார்த்தோம்னா இதில் கொடுக்குற பேட்ரி பார்த்தோம்னா இதில் 10,400 mAh கொண்ட பேட்டரி கொடுக்குறாங்க. பட் மற்ற பிராண்டில் பார்த்தோம்னா 18,000 mAh பேட்டரிலாம் கொடுக்குறாங்க. பட் இந்த பிராண்டில் வந்துட்டு 10,400ங்கிறது கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேமராவில் ஐஆர் கிடையாது.
ஏன்னா பேட்டரி லோ ஆகிடுச்சுன்னா ஐஆர்ல எதுவும் ஒர்க் ஆகும் இல்லையா? ஸோ இந்த கேமராவில் ஐஆர் கிடையாது, அதுவும் எனக்கு பிடிக்கல. அடுத்து இந்த கேமரா எதுவும் குறை கிடையாது. பாக்ஸில் பார்த்தோம்னா மற்ற பிராண்டில் பார்த்தோம்னா சோலார் பேனலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டாண்ட் தராங்க, அதுமாதிரி கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஸ்டாண்ட் தராங்க. பட் இந்த பிராண்டில் பார்த்தோம்னா சோலார் பேனலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டாண்ட் தராங்க, பட் ஆனால் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எந்த ஸ்டாண்டுமே இல்லை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறது. அவ்வளோதான் இந்த கேமராவில் எனக்கு பிடிச்சதும் பிடிக்காததும். இந்த கேமரா பற்றி ஃபுல்லாக சொல்கிறப்ப நினைக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு நன்றி, வணக்கம்.